இராணுவ வீரர்கள்லாம் மிலிட்ரியெல்லாம் இருந்து ரிட்டையர் ஆகிட்டா 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆனவுடனே நேராக வந்து மாலில் பிஜேபி ஆஃபீஸில் வாட்ச்மேன் வேலை, செக்யூரிட்டி வேலை செய்கிறாங்க இல்லையா? அடுத்து நம்ம ரவுடிங்க இருக்காங்க. அதான் நம்ம ரவுடிங்கன்னு ஏன் சொன்னேன்னா, சதக் சதக்குன்னு 8 10 10 5 எத்தனையோ கொலைகளை பண்ணிவிட்டு கஞ்சா விற்று பெரிய பெரிய தாதாவாக இருந்துட்டு கொலை பண்ணிவிட்டு அப்படியே அந்த ரத்தத்தை அப்படி தொடச்சிட்டு நேராக நம்ம அண்ணாமலையை பார்த்து கட்சியில் சேர்ந்து அரசியல்வாதி ஆயிடுறாங்க. அரசியல்வாதி ஆயிடுறாங்க. யார்? இந்த ரவுடிங்கெல்லாம். சரியா? இந்த மாதிரி நான் குறிப்பிட்ட யாரையும் சொல்ல விரும்பலை. சினிமாவில் ஹீரோ உதடு வலிக்க முத்தம் குஞ்சியும் இல்லையா? முத்தம் குஞ்சிட்டு ஸ்டேட்டுக்கு ஒரு ஹீரோயினி கூட எத்தனையோ கதாநாயகி கூட முட்டி வலிக்க டான்ஸ் ஆடி அப்படி திரும்பி அப்படிம்பாங்க. ஏன்னா சினிமாக்காரன் வந்து நானே சினிமா வரேன்னு நினைக்கக்கூடாது, நான் கூலிக்காரன். ஒரு கையை அப்படின்னா 10 பேர் அங்கிட்டு விழுகுவான், இப்படி திரும்பினா இங்கிட்டு 20 பேர் விழுகுவான், கை தட்டுவோம். அப்படி சினிமா நடிகர்கள் மட்டும் ரிட்டையர்மெண்ட்டு ஆகி அரசியலுக்கு வந்தால் ஸ்ட்ரைட்டாக சிஎம் தான், சீஃப் மினிஸ்டர் தான். ஆமாம். ஆனால் இந்த வில்லனுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? என்னப்பா இது அநியாயமாக இருக்குது. எல்லா கோட்டாவும் இவங்களே எடுத்துக்கிட்டா கொடுமைப்பா இது. பரவாயில்ல, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நம்ம இப்போ டெல்லி எங்கேப்பா பாராளுமன்ற படம் இருக்கா? அந்த பழைய படம் அதான் நமக்கு பிடிக்கும். இப்போ மோடி ஒன்று புதுசாக கட்டி விட்டார். எப்படி ரெண்டாம் நாள் அப்படி இல்லை, விளையாட்டுக்கு இல்லை, பாரம்பரியமானது. அவ்வளோ மோதிலால் நேரு கொடுத்ததா எப்போ இருந்து அவங்க எத்தனை பேர் அந்த கட்டடத்தை விட்டுட்டு இவர் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோடியை செலவு பண்ணி புதுசாக கட்டினார். ரெண்டாம் நாள் ஒரிசாவில் ஆக்சிடெண்ட் ஆகி அந்த கட்டடம் மாதிரியே இருக்குது அந்த ட்ரெயினெல்லாம். அப்படியே அந்த எப்படி ஆக்சிடெண்ட் ஆகி அந்த இது அந்த பெட்டிகள் விழுந்து கிடந்ததோ அதுதான் ரெண்டாம் நாள் ஆக்சிடெண்ட் ஆச்சு. இதை நான் இந்த இடத்துல எதுக்கு சொல்கிறேன்னா, நான் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி கையெல்லாம் தட்டாதீங்க, ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இப்போது நாங்களும் அந்த ஒரு இதில் தான் பயணிக்க போகிறோம். அதாவது ஒரு கோயில் கட்டணுன்னா மடி பிச்சை எடுத்து எல்லாத்துட்டையும் கந்தா கொடு, பாய் கொடு, நீ கொடு, அவர் கொடுன்னு 1 ரூபா 2 ரூபா 10 ரூபா ஏதோ அந்த காணிக்கையில் வாங்கி எல்லாம் ஊர் கூடித்தான் ஒரு கோயில் கட்டணும். நம்ம இது திருவொற்றியூர் தாண்டி ஒரு இடம். அங்கே நான் இங்கே இந்த கொருக்குப்பேட்டையில் ஒரு இடம் வச்சுருந்தேன், விற்றுட்டேன். இப்போது இந்த ரியல் எஸ்டேட்டெல்லாம் பண்ணி விற்று வாங்குவேன். அப்பப்போ எலெக்ஷனில் நிற்பேன், விட்டுருவேன். படம் எடுப்பேன், விட்டுருவேன். அந்த கோயில் வந்து நான் போய் பார்த்தேன், மிகப்பெரிய கோயில். அது ஏக்கர் கணக்காக பயங்கரமான விக்கிரகங்கள், சிலை அற்புதமான வடிவமைச்சு தொழிலாளர்களுக்கு, இவங்களுக்கு, பூசாரிகளுக்கெல்லாம் அறைகள் இப்படி கட்டியிருந்தார். கட்டி முடித்து கும்பாபிஷேகம் இதெல்லாம் முடிச்சுட்டு காலையில் வந்து வெளியே வீட்டுக்கு விட்டு வெளியே வர்றாரு. அவர் வாடகைக்கு விட்டுருந்த அந்த கம்பெனிலேருந்தே வண்டி ரிவர்ஸ் வந்து மிதித்து இறந்து போயிட்டார். அது வந்து எப்படின்னா, ஊர் கூடி தேர் இழுக்கணும், எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யணும். அந்த ஒரு விதத்தில் நாங்களும் இந்த ஜனநாயக புலிகள் ஒரு நம்பிக்கையில் ஏன் இறங்கியிருக்கோம்னா, மடிப்பிச்சை எடுத்தாவது இந்த மண்ணை காப்பாற்றுவோம். கண்டிப்பாக மாற்றி யோசிக்கணும். எப்பட்றா இப்படி கோடிக்கணக்காக இவன் பணம் போட்டு அவன் அவன் 50 கோடி 100 கோடி செலவழித்து நிற்கிறானே, 10ஓட 11 அத்தோட இது ஒன்று, இவனுக்கு இந்த பொழப்பு தேவையானெல்லாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லையா? எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த டெல்லிக்கு இப்போ போனேன் இந்த பதிவு பண்ணுறதுக்காக. ஒரு 4 வக்கீல்கள் உள்ள டெல்லியில் இருக்கிறவங்க அது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்க வேண்டி இருந்தது. இப்படி தான் தள்ளி ஒரு பை இதர் ஜெராக்ஸ்கே துக்கான் கிதரேன்னு அவன் குத்த வச்சு உட்காந்துருந்தான். பார்த்தா இங்கிலீஷ் பட ஹீரோ மாதிரி இருக்கான், கோட் போட்டிருப்பாங்க. எல்லாம் குளிர் இல்லையா, அதனால பிச்சைக்காரன் கூட எல்லாம் கோட் போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. குத்த வச்சு உட்காந்துருக்கான் இந்துக்காரு டெல்லியில். அவன் கக்கூஸ் போகிறானா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு தெரியல, வாயில் எதையோ ஒன்று குழப்பிக்கிட்டு இருக்கான். ஜெராக்ஸுக்கே துக்கான் எதிருன்னு எங்கன்னு கேட்டேன். யா அழு அமுக்கு வாழும் ராம் ராம்ஜி அவ்வளோ அப்படிங்கிறான். அடுத்த கடைக்கு கேட்டேன், ஜெராக்ஸ்கே துக்கான் இத்தனைக்கும் நிர்வாச்சான் சதன் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிற கடை. அவனுக்கு ஜெராக்ஸ்னா என்னன்னு தெரியல, ஜெராக்ஸ் ABCD தெரியலப்பா. இங்கே வந்து அண்ணாமலை பள்ளிக்கூடம் தரையில்லை சரியில்லை, நாங்கள் வித்யோதயா பள்ளிக்கூடம் திறக்க போகிறாட விளக்கென்னீங்களா? டேய் எப்படி வச்சிருக்கானுங்க பாருங்க. டெல்லி எவ்வளோ பெரிய ராஜதானிங்க. எல்லா தெருவுலையும் அங்கே எல்லாத்த படிப்பறிவு இல்லாத முட்டா பசங்களாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் பேர் படிச்சுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இங்கே எல்லாம் பயங்கர பெரிய பெரியார், நடேசனார், அயோத்திதாச பண்டிதர், ஜஸ்டிஸ், இப்படி நூற்றாண்டு காலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஏற்படுத்தி இந்த அளவுக்கு இருக்குது. இங்கே ரொம்ப கஷ்டம் ஜெயிக்கிறது. டெல்லியை ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்துடலாம் உண்மையில். அதனால தான் அங்கே உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டு இருக்காங்க. யாருக்குமே படிப்பு இங்கே வேலைக்கு வர்றாங்கல்ல, அவங்களையும் பாருங்கள், ஒன்றும் இருக்காது. பஸ் ஜனாந்திக்கு நல்லது. நீ நான் கிண்டல் பண்ணுறதுக்காக நினச்சிக்கூடாது. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு, லக்கம் தீனுக்கும் வலியதீன் இல்லையா பாய்? ஆமாம். அந்த மாதிரி நீ யார் அடுத்தவனை மதி. இந்த சகோதரத்துவமும் மனிதனையும் போற்றி பாதுகாக்கப்படணும். நாங்கள் விளையாட்டுக்காக இங்கே நிற்கலை. இப்போது சகோதரர் சொன்னார், எம்ஜிஆர் மோதியை தாக்கினார். ஒன்றும் என்ன நடக்குதுன்னே தெரியல. 2014 இவிஎம்மை வச்சுட்டு வந்து உட்காந்துட்டாங்க. 2019 375 கான்ஸ்டிடியூன்சியில் தகுடுதத்தம் பண்ணி உட்காந்துருக்காங்க. இங்கே ஒரு ஆள் எம்எல்ஏ ஒரு தடவை நின்னாவே அடுத்த தடவை போட மாட்டாங்க, வேறு முகத்தை பார்ப்பாங்க, போடான்றாங்க, மாற்றி மாற்றி போடுவாங்க. இவர் மூணாவது முறையும் பிரதமர் ஆகணும்னு நிற்கிறாரு. சரி, என்ன பண்ண முடியும்? யாரும் ஒன்றும் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்களே, எதிர்கட்சிகள்னு எதுவுமே செய்ய மாட்டேங்குதே. அரசியல்வாதி ஆயிடுறாங்க. யார்? இந்த ரவுடிங்கெல்லாம். சரியா? இந்த மாதிரி நான் குறிப்பிட்ட யாரையும் சொல்ல விரும்பலை.